அகத்தியன் அருள் அடியார்களுக்கு அனைவருக்கும் அடியனுடைய மாலை வணக்கங்கள். அகத்திய பெருமான் ஐயா சைவ உணவை மேற்கொள்ள சொல்கின்றார். அசைவ உணவு உண்பதால், அதாவது ஆடு, மீன், கோழி ஆகிய மாட்டிறைச்சி ஆகியவற்றை உண்பதால் பல பாவங்களும் அதன் மூலம் பல நோய்களும் ஏற்படுகின்றன. வரும் காலத்தில் மருத்துவத்துறையால் நிவர்த்தி செய்ய முடியாத பல நோய்கள் மனிதனுக்கு வர இருக்கின்றன. எதன் மூலம் வருகின்றதென்றால், அசைவ உணவு என்ற அந்த உணவு அதை உண்பதால் அதன் மூலம் பல வியாதிகள் மக்களுக்கு வருகின்றன. நம்முடைய முதுகுத்தண்டு இருக்கின்றதல்லவா, அதில் கண்ணுக்கு தெரியாத, அதாவது மருத்துவத்துறையால் நுண்ணோக்கியின் மூலமாக கூட கண்டறிய முடியாத அளவு நுண்ணிய புழுக்கள் நமதுடைய முதுகுத்தண்டில் சேர்கின்றன. எதன் மூலம் என்றால், நாம் சாப்பிடுகின்ற அசைவ உணவு மூலம் அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் முதுகுத்தண்டில் சேர்கின்றன. சேர்ந்து மனிதன் அது அதிகமாக அதிகமாக பைத்தியக்கார நிலை உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் மக்கள் எல்லோரும் அசைவ உணவு மேற்கொள்ள வேண்டும் என்று தங்களை வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு மருந்துகள் இல்லை. இந்த வியாதி வந்துவிட்டால் 100 மைல் தூரத்தில் உள்ள அனைவரும் இந்த நோயால் பாதிக்கப்படுவார்கள். அதாவது பைத்தியக்கார நிலை, அதிகமாக கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலைகள் ஏற்படும். இந்த நோய் ஒருவருக்கு வந்துவிட்டால் 100 மைல் தூரத்தில் யார் யார் எல்லாம் அசைவ உணவு உண்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் எளிதில் இந்த நோய் பரவும். இதை குணப்படுத்த யாராலும் முடியாது, ஏன் இறைவனாலும் கூட முடியாது. ஆதலால் தாங்கள் அனைவரும் சைவ உணவை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அகத்திய பெருமான் சொன்னபடி நாம் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை மேற்கொள்வோம். நீடி ஆயுளுடன் வாழ்வோம். ஓம் அகத்தீசாய நம. வந்துடவா?